வணக்கம். பாத அழுத்த சிகிச்சை யார் வேணாலும் எடுத்துக்கலாங்க. பிரச்சனையோட வரவங்க அதை சிகிச்சையா எடுத்துக்கலாம். நார்மலா சாதாரணமா இருக்கிறவங்க ப்ரிவென்ஷனா வருமுன் காப்போம் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதுல எந்த விதமான சைடு எஃபெக்ட் கிடையாது. சைடு பெனிஃபிட் தாங்க அதிகமா இருக்கு. பொதுவா நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணம் உடம்பில் தேங்கக்கூடிய கழிவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நாம சாப்பிட்ற மருந்து மாத்திரையால் மட்டும் சேர்றது இல்லைங்க. பசிக்கும் போது சாப்பிடாம இருக்கிறது, போதுமான தண்ணீர் எடுத்துக்காம, ஓய்வு தூக்கம் இல்லாம இருக்கிறது, இது எல்லாமே கழிவுகள் தாங்க. இதனால் உடல் சோர்வடையும். அது மட்டும் இல்லாம அதிகமான கோபம், கவலை, சோகம், பயம், எமோஷன் ஆகுறது, உணர்ச்சி வசப்படுறது, இது எல்லாமே கழிவுகள் தான். அதனால உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இருக்காது. நாம பாத அழுத்த சிகிச்சை எடுக்கும் பொழுது உடலின் ரத்த ஓட்டம் சீராகும். உடலின் எண்டோகிரைன் சிஸ்டம், நாளமில்லா சுரப்பிகள் தூண்டப்படுவதால் உடலின் கழிவுகள் அனைத்தும் வெளியேற்றப்படும். இப்பொழுது உடல் இயக்கமும் உடல் உறுப்புகளின் செயல்பாடுகளும் சீராகவும் சமநிலையாகவும் இருக்கும். உடல் மனம் அமைதியும் புத்துணர்ச்சியும் பெறும். இப்பொழுது நோய்கள் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறுகள் தடுக்கப்படும். இவ்வளவு நன்மைகள் இந்த பாத அழுத்த சிகிச்சையால் நமக்கு கிடைக்குதுங்க.